எப்பொழுதுமே நீங்கள் தனியாக போராட கற்றுக்கொள்ளுங்கள். ஒரு சில பேர் நான் வாழ்க்கையில் பார்த்துருக்கேன், ஏதாவது சொல்லுவாங்க, அது நாம் வந்து கேட்காத பட்சத்தில் அவங்க ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணிக்குவாங்க. மொத்தமாக குரூப் ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அதுக்கு ஒரு தலைவனோ தலைவியோ இருப்பாங்க. அவங்க சொல்கிறத வந்து அந்த குரூப்பில் இருக்கிறவங்க கேட்குற மாதிரி ஆட்களை செலக்ட் பண்ணி வச்சுக்குவாங்க. அது எது எதிர்வாதம் பண்ணவங்க அந்த குரூப்பில் இருக்க மாட்டாங்க. அப்படி வச்சுக்கிட்டு இதில் என்னென்னாக்கா, தலைவன் என்பவன் வழிகாட்டியாக இருக்க வேண்டும், மற்றவங்களுக்கு உதாரணமாக இருக்க வேண்டும். ஆனால் இவர்கள் இந்த மாதிரி இந்த மாதிரி தலைமை பொறுப்பு எப்படி இருக்குன்னாக்கா, தவறான கருத்துக்களை பதிவு செய்து அதை அவங்கள நம்ப வைக்கிறது. நம்ப வச்சுட்டு அவங்களுக்கு தன்னுடைய அடிமைகளாக்கி விடுகிறது. தலைமை பொறுப்பு என்பது ஒரு லீட் பண்ணணும், லீடர் தலைமையேற்று நடத்த வேண்டும், அவங்களை பின்பற்றி வர மாதிரி நல்ல கருத்துக்களை சொல்ல வேண்டும். இவங்க எப்படின்னாக்கா, தான் சொல்லுகிற கருத்தை அவங்க ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஃபோர்ஸ் பண்ணி அவங்கள வந்து அடிமைகளாக்கி இருப்பார்கள். இதுதான் மெஸ்மரிசம் என்று சொல்வார்கள். அவங்கள என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்க வைக்கிறது. ஆனால் அவங்க சொல்வது எல்லாம் உண்மையாக இருக்குமா என்று தெரியாது. இந்த கூட்டத்தை அந்த கடவுள் தான் காப்பாற்ற வேண்டும். என்ன செய்வது? அந்த மாதிரி ஒரு தலைவன்கிட்ட மாட்டிக்கிட்டாக்கா அதை அதில் இருக்கிற கூட்டத்தை கடவுள் ஒருவனே காப்பாற்ற முடியும்.